தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. தமிழக அரசியல் களத்துக்கு விஜய் அவர்கள் வந்தாருன்னா வந்தாரு, தினந்தோறும் ஏதாவது ஒரு இஷ்யூ நடந்துகிட்டே இருக்குங்க. இப்போ ஒரே கட்சி சார்ந்து, அதாவது தவெக சார்ந்து மூன்று அடுத்தடுத்த விஷயங்கள் நடந்திருக்கு. இது எல்லாத்தை பத்தி நான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சிகளை போலாம். என்னங்க, மற்ற கட்சிகளுக்கு இவ்வளோ நிபந்தனைகள் இருக்கான்னு தெரியல பரப்புரை கூட்டங்களுக்கு, ஆனால் தவெக மட்டும் டார்கெட் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ நாங்கள் கோர்ட்டை அப்ரோச் பண்ணிக்கிறோம். ஏன்னா போலீஸ்கிட்ட ஒரு ஒரு வாட்டியும் நாங்கள் கேட்டு அனுமதி கேட்டு அப்புறம் நீங்கள் போடுற கண்டிஷன்ஸு இதெல்லாம் எங்களுக்கு ஏற்புடையதா இல்லைன்ட்டு கோர்ட்டுக்கு போனாங்க தவெக. ஆனால் இப்போ அந்த தாவேக்காவே அவசரப்பட்டு போயிட்டோமோ அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க போல இருக்கு. அப்படிதான் ஒரு ஒரு விஷயமா அரங்கேறிட்டு இருக்கு. சென்னை ஹைகோர்ட் இருக்குல்ல, இதோட கதவை தட்டினால தவெக இந்த மனு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுச்சு. காரசார விவாதம் தான் சொல்லணும் உண்மையிலேயே. என்ன நாங்கள் நடந்துச்சு இப்போ தெளிவாக சொல்றேன். இந்த தவெக தரப்பு வழக்கறிஞர் இருக்கார்ல, அவர் என்னென்ன வாதங்களை முன் வச்சாப்ல, எங்க நிறைவேற்றவே முடியாத நிபந்தனைகளை விதிச்சா எப்படிங்க? பரப்புரை கூட்டங்கள் சார்ந்து நிறைய கட்சிகள் அனுமதி கோரும், ஆனா மற்ற கட்சிகளுக்கெல்லாம் இப்படி நிபந்தனைகள் விதிக்கிறாங்களான்னு தெரியல. ஆனா தவெக மட்டும் டார்கெட் பண்ணி அவ்வளோ கண்டிஷன்ஸ் மேல கண்டிஷன்ஸா போட்டுக்கிட்டே இருக்காங்க. கர்ப்பிணி பெண்கள், மாற்றுத்திறனாளிகள் இவங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு நிபந்தனையில குறிப்பிடுறாங்க. நாங்க எப்படிங்க போய் சொல்ல முடியும் வராதிங்க அப்படின்னு ஒவ்வொருத்தரா தனித்தனியா எல்லாம் கிளம்பி வந்துட்டா நாங்க என்ன பண்றது அப்படின்னு ஒரு விஷயத்தையும் தவெக தரப்பு வழக்கறிஞர் கோர்ட்ல முன்வைக்கிறாப்ல. இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய விஷயங்களை ஒன்றன் பின் ஒன்றா அடுக்குனாருங்க. அதாவது ஒரு முறை அனுமதி வாங்குறதுக்குள்ள எங்க தாவு தீந்து போகுதுன்ற மாதிரி பல விஷயங்களை ஒன்னு ஒண்ணு அடுக்க ஆரம்பிச்சாப்ல. இந்த வாதங்களை கேட்டாச்சா நீதிபதி சதீஷ்குமார் அவர்கள் என்னென்ன விஷயங்கள் அதுக்கப்புறம் சொன்னார்னா, எங்க எல்லா கட்சிகளுக்கும் விதிக்கப்படுறதானே, இது போல கூட்டம் போடுறாங்கன்னா இது போல கண்டிஷன்ஸை போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வகுப்பாங்க தானே, உங்களுக்கு மட்டும் பண்ணலையே. போக்குவரத்து ஸ்தம்பிதம் அடைஞ்சது அப்படின்னா பொதுமக்கள் பாதிக்கப்படுவாங்கல்ல, ஸோ அதை மனசுல வச்சு நிபந்தனைகளை போடுறாங்க, இதுல என்ன தப்பு? யாரும் சட்டத்துக்கு மேலானவங்க கிடையாதுன்னு ஒரு விஷயத்த ஆணித்தரமா சொல்லியிருக்காரு நீதிபதி சதீஷ்குமார் அவர்கள். தலைவர் தான் கூட்டத்தை கட்டுப்படுத்தணுமே தவிர அதுவா கூட்டம் சேரும் நாங்க பொறுப்பு இல்லைன்னா நீங்க சொல்ல முடியாது. ஸோ உங்களுக்காக கூட்டுற மக்களை கட்டுப்படுத்த வேண்டியது உங்களோட பொறுப்புன்னு இன்னொரு தெளிவான இன்னொரு விஷயத்தையும் நீதிபதி சொல்லிட்டாங்க. அதோடு நிறுத்தலை. இதுக்கு முன்னாடி கூட்டம் கூடிச்சுல இந்த முதல் பரப்புரையப்ப, அந்த டைம்ல இழப்பு ஏற்படுறதா காவல்துறை சொல்லிச்சுல, அதாவது பொது சொத்துக்கும் தனியார் சொத்துக்கும் அதுக்கான இழப்பீடு தான் கொடுத்துட்டீங்களா, அந்த ஃபார்மாலிட்டிலாம் முடிச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்துக்குங்க, நீங்க அந்த இழப்பீடு சார்ந்த விஷயங்களை எதுவுமே பண்ணாம விட்டீங்க, கோர்ட்டு டைரக்டா தலையிட வேண்டியது இருக்கும், பாத்துங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இந்த கர்ப்பிணி மாற்றுத்திறனாளிகள் வரக்கூடாதுன்ற மாதிரி விஷயம் ஒன்று இருக்குல்ல, அதுக்கு நீதிபதி என்ன சொன்னாரு, அவங்கள வர வேணா நீங்களே சொல்லுங்களேன். சொல்லிட்டு எல்லா கட்சிகளுக்கும் நீங்க முன்மாதிரியா திகழுங்கன்னு அவங்க போட்ட பந்தை அவங்களுக்கு எதிராக திருப்பி விட்டாரு கோர்ட்ல ஜட்ஜு. இந்த ஒரு விஷயத்துக்கு தவெக தரப்பால எதுவுமே பெருசா பதில் கொடுக்க முடியல. சரி ஓகே, முன்மாதிரியா இருக்கலாம்னா நல்ல விஷயம் தான், ஆனா அதுலயே நாங்க தான் பண்ணுமான்னு அவங்களுக்கு ஒரு அதிருப்தி ஏற்படதான் செஞ்சிருக்கு. ஓகே, இதுக்கு நடுவில் பாத்தீங்கன்னா போலீஸ் தரப்புல ஒரு வழக்கறிஞர் ஆஜராயிருந்தாப்புல. அவர் என்னென்ன சொன்னாரு, எந்த இடத்துல அனுமதி கேட்டாலும் அங்க கொடுக்குறோமேங்க, மறுக்கலாம் படலையே, நிபந்தனைகளோட அனுமதி கொடுத்துட்டு தானே இருக்கும் அப்படின்றாங்க. உங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லா பார்ட்டிகளும் இதுதான் நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அப்படியே பேச்சு வாக்குல சில போட்டோஸ் எடுத்து காண்பிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கோர்ட்ல சப்மிட் பண்ணிட்டாங்க. என்ன போட்டோஸ் தெரியுமா அதெல்லாம்? ஆக்சுவலி இதை பற்றி முந்தைய வீடியோல வார்ன் பண்ணியிருந்தோம். தொண்டர்கள்ன்ற பேர்ல நீங்க பண்ற சில சில்மிஷங்கள் இருக்குல்ல இந்த கூட்டத்துல, அது உங்க கட்சிக்கும் கட்சி தலைவருக்கும் கெட்ட பேர் ஏற்படுத்தும்னு சொன்ன பாத்தீங்களா, அது சம்பந்தமான போட்டோஸ் தான். கடந்த பரப்புரை கூட்டத்தினப்ப தவெக தொண்டர்கள் என்னென்ன பண்ணாங்கன்னு பார்த்தோம். நேஷனல் மீடியா ரிப்போர்ட்டை கூட விட்டு வைக்கலையே, என்னென்ன வேலையை பண்ணியிருந்தாங்க. அதையெல்லாம் சேர்த்து வச்சு போன பரப்புரை கூட்டத்தில் தவெக தொண்டர்கள் எப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு அந்த போட்டோஸ் எல்லாத்தையும் எடுத்திருக்காங்க. எடுத்து அதை கோர்ட்ல சப்மிட் பண்ணிருக்காங்க. நான் ப்ரோ மற்ற கட்சி கூட்டத்தில் பாக்குறானு தெரியல, தவெக மாதிரி டார்கெட் பண்ணான்னு பல பேர் கோவப்படலாம். ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சுக்கங்க, அரசியல் இதுதான் அரசியல். இதெல்லாம் தாண்டி தான் நீங்க அரசியல் பண்ணியாகணும். ஸோ அந்த அளவுக்கு நாம ஒழுங்கா இருக்கணும். இதை ஆரம்பத்துல சொல்லிக்கிட்டு இருக்கோம். ரசிகர்கள் தொண்டர்களா மாறி இருக்கீங்கன்னா பொறுப்பு உங்களுக்கு கூடி இருக்குன்னு அர்த்தம். நீங்க எதுவோ தெரியாது, யாருக்கும் தெரியாது எதனா விஷயத்த பண்ணீங்கன்னா சுத்தி எல்லாருக்கையும் செல்போன் இருக்குங்க. எல்லாருக்கும் எடுத்து ரிப்போர்ட்டர்ஸ் மாதிரி வராம வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்க அசால்ட்டா எடுத்து ரெக்கார்ட் பண்ணி போட்டாங்க, முடிஞ்சு போயிடுச்சு. கட்சி பேர் நார ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட இப்போ அதான் போயிட்டு இருக்கு. கோர்ட் வரைக்கும் ஏற்றி வச்சிருக்காங்க அதை. ஓகே, இல்லை நீங்க யார் தப்பு சொல்லுவீங்க? இது போல பிஹேவ் பண்ண தவெக தொண்டர்களையா, இல்லை கேள்வி கேட்கிற கோர்ட்டியா? நீதிபதி இதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, இந்த மேலே மேலே ஏறி பசங்க நிற்கிறாங்கல்ல, ஏன்னா இந்த ஃபோட்டோஸ் நீதிபதி பார்த்துறாங்களா, பார்த்துட்டு கேட்குறாங்க, இந்த மேலே மேலே பசங்க ஏறி நிற்கிறாங்கல்ல உயரமான இடங்கள்ல, மேலேருந்து கீழே விழுந்தா யாருங்க பொறுப்பேற்றுக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. நீதிபதியும் மனுஷன்தான், அவருக்கே தெரியும்ல இந்த பசங்களுக்கு குடும்பம் இருக்கும் அப்படின்னு. யாராவது ஒருத்தர் மேலேருந்து கீழே விழுந்து ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா அந்த குடும்பம் எந்த அளவுக்கு நிர்கதியாகும், கண்ணீர் வடிக்கும். அதான் நீதிபதி அங்கே கேட்குறாங்க, மேலேருந்து கீழே விழுந்ததுன்னா ஆயிடுச்சுன்னா யார் பொறுப்பேற்றுக்கிறது, இதை நீங்க ஒழுங்குபடுத்த வேணாமான்னு டிபார்ட்மெண்ட் சைட்லேயே அந்த ஒரு கேள்வியை திருப்பி விட்டாங்க. எல்லா கட்சிக்கும் பொருந்தும்படியான விதிமுறைகளை நீங்க முதல்ல வகுத்துருங்க அப்படின்னு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை டைரக்ட் பண்ணிருக்கு கோர்ட்டு. இழப்பீடு இருக்குல்ல, இதை சரி பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணுங்க, பரப்புரை கூட்டத்துக்கு உங்ககிட்ட அனுமதி கேட்குறாங்களா, நீங்க உடனே டெபாசிட் பணம் இந்த அளவுக்கு நீங்க கட்டணும் அப்படின்னு சொல்லி வசூலிச்சிருங்க. வசூலிச்சுட்டு அதுக்கப்புறமா ஏதாவது சேதங்கள் ஏற்படுதுன்னா அதுக்கு ஏற்ற செலவு இருக்குல்ல, அதை பிடிச்சிக்கிட்டு மிச்ச பணத்தை கொடுத்துருங்க அப்படின்னு கோர்ட்டு சொல்லியிருக்கு. இதுக்கான விதிமுறை இருக்குல்ல, இதை நீங்க ஏற்பாடு பண்ணுங்கப்பா அப்படின்னு டிபார்ட்மெண்ட்டுக்கு கோர்ட் அகைன் ஒரு டைரக்ஷன் முன் வச்சிருக்கு. அண்ட் வர 24ஆம் தேதிக்கு இந்த வழக்கு விசாரணையை ஒத்தியும் வச்சிருக்காங்க. தவெக சார்ந்த முதல் விஷயத்தை பார்த்துட்டோமா? ரெண்டாவது விஷயம், நாளைக்கு ரெண்டாம் கட்ட பரப்புரை ஆரம்பிக்குதா? ஏன்னா சனிக்கிழமை வந்துருச்சு. ஸோ vijay அவர்கள் பரப்புரை சார்ந்த மக்களை சந்திக்க வருவாங்களே, நாளைக்கு அந்த சந்திப்பு நடக்குது நாகப்பட்டினங்க. இந்த முறை நாகப்பட்டினத்துல vijay அவர்கள் மக்களை சந்திக்கிறாங்க. ஏற்பாடுகள் படுஜோரா நடந்துகிட்டு இருக்கு.
ஏற்கனவே இதுக்கு முன்னாடி நடந்த பரப்புரை கூட்டத்தை பார்த்தால கூட்டத்தை அங்கே எந்த அளவுக்கு கூடியிருந்தாங்கன்னு, நாகப்பட்டினத்துல இதை விட அதிகமாக கூட்டம் சேரும் தான் இப்போதைக்கு கணிக்கப்பட்டிருக்கு. சரியான ஏற்பாடுகள் மக்களே தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு. முதல் பரப்புரை கூட்டத்தில் ஏற்பட்ட தவறுகள் இருக்குல்ல, அதையெல்லாம் சரி செய்யற பொருட்டு சில மாறுதல்களையும் இந்த முறை பண்ணியிருக்காங்க தவெக நிர்வாகிகள். 7 இடங்களை செலக்ட் பண்ணி போலீசார்கிட்ட அனுமதி கேட்டிருக்காங்க. இதுல ஏதாச்சும் சூஸ் பண்ணுங்க அப்படின்ற கணக்குல தான். என்னென்ன இடங்கள்னா, கீழ்வேளூர் ரவுண்டானா, அது இதுக்கப்புறம் புத்தூர் ரவுண்டானா, அபிராமி அம்மன் சன்னதி இருக்குல்ல அந்த பகுதி, ஆவுரி தேடல், காடமடி மைதானம் இருக்குல்ல அது, அப்புறம் நாகூர் புதிய பஸ் ஸ்டாப் இருக்குல்ல அது, பிளஸ் வேளாங்கண்ணி ஆர்ச். ஸோ இதில் ஏதாவது இடத்த நீங்கள் செலக்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா நாங்கள் அங்கே பண்ண ரெடியாக இருக்கோங்க அப்படின்னு தவெக சொல்ல, டிபார்ட்மெண்ட்ல ஒரு இடத்த ஃபைனல் பண்ணுறாங்க. அதுதான் புத்தூர் ரவுண்டானா இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க. ஏன்னா மற்ற இடங்களோட கம்பேர் பண்ணுறப்ப இங்கே கொஞ்சம் போக்குவரத்து நெரிசல் ஓரளவுக்கு கட்டுப்படுத்த முடியும் நம்புறாங்க. ஆக்சுவலாக வழக்கம் போல நிபந்தனைகள் விதிக்கப்படணும்ல, விதிக்கப்பட்டிருக்கு. இந்த முறையும் நிபந்தனைகளுக்கு பஞ்சமில்ல விதிக்கப்பட்டிருக்கு. தவெகவினர் இதுக்கப்புறம் ஒரு கோரிக்கை முன் வச்சாங்க. என்ன கண்டிஷன்ஸை மாத்திரமான்னு கேட்டீங்கன்னா அது கிடையாது. புத்தூர் அண்ணா சிலை இருக்குல்ல, இதுக்கு அருகில vijay அவர்கள் உரை நிகழ்த்துவாங்க. இதுக்கு ஓகேவா சார், அனுமதி கொடுக்க முடியுமான்னு கேட்டாங்க. போலீஸார் எந்த மறுப்பும் தெரிவிக்கலைங்க. சரி ஓகே, அனுமதி கொடுத்துட்டோம், பேச சொல்லுங்க அப்படின்ட்டாங்க. ஸோ இந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா நாளைக்கு பிற்பகல் ஒரு 12:30 மணி வாக்குல vijay அவர்கள் இந்த ஸ்பாட்டுக்கு வருவார்னு எதிர்பார்க்கப்படுது. சரி, முன்னாடி நடந்த பரப்புரை கூட்டத்தில் ஏற்பட்ட தவறுகளை சரி பண்றாங்கன்ற மாதிரிலாம் சொன்னீங்களே, ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல முடியுமா கேட்டீங்கன்னா உனதை பத்தி மட்டும் சொல்றேன். தவெக மாவட்ட செயலாளர் இருக்கார்ல, அவர் என்ன பண்ணிருக்காரு, மின் வாரியத்துக்கிட்ட ஒரு மனு கொடுத்துருக்காப்புல. இது போல நாளைக்கு vijay அவர்கள் வராங்க, கூட்டம் மிதமிஞ்சி இருக்கும், அவர் வர்ற வழியில இந்த மின்சாரத்தை மட்டும் நிறுத்துறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படி நிறுத்த முடியலையா, அட்லீஸ்ட் இந்த மின்வாரிய ஊழியர்களை வச்சு பாதுகாப்பு என்ன தர முடியுமான்னு கேட்டிருக்காங்க. எதுக்கு கேட்கறான்னு கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். கோர்ட்ல நீதிபதி சொன்ன விஷயமும் உங்க காதுல இப்ப தெளிவா கேட்கணும்னு நினைக்கிறேன். இந்த மாவட்ட செயலாளரோட கோரிக்கை இருக்குல்ல, அதை இப்ப ஃபுல்லா பாருங்களேன். வணக்கம், எங்கள் கழகத் தலைவர் திரு vijay அவர்கள் சாலை மார்க்கமாக வாஞ்சூர் ரவுண்டானா தொடங்கி நாகூர் தெற்கு பால்பண்ணைச்சேரி வடகுடி சாலை வழியாக கிழக்கு கடற்கரை சாலையை அடைந்து அவ்வழியாக பரப்புரை செய்ய உள்ள புத்தூர் அண்ணா சிலை அருகில் வருகை புரிந்து மக்களை சந்தித்து உரையாற்ற உள்ளார். இவ்வழித்தடத்தில் உள்ள உயர் மின்னழுத்த கம்பி உள்ளதால் தளபதி vijay அவர்களின் நிகழ்வு தொடங்கி முடியும் வரை அவ்வழியில் உள்ள வழித்தடங்களில் மின் நிறுத்தம் செய்து தரும்படியும் அல்லது மின் ஊழியர்களை நியமித்து பொதுமக்களுக்கு தக்க பாதுகாப்பு வழங்கிடுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டு விஷயம் பாத்துறீங்களா? இது மூன்றாவது விஷயம். இது நம்ம லிஸ்ட்ல இல்லைன்ற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. இது எப்படி பார்க்கறதுன்னு தெரியலங்க. vijay அவர்கள் மேல இந்த அளவுக்கு அளவு கடந்த அன்பு வச்சிருக்கிறத வரவேற்கிறதா, இல்ல இதுக்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போக பசங்க ரெடியா இருக்காங்களே அதை நினைச்சு கஷ்டப்படுறதான்னு தெரியலங்க. சரி, நீலாங்கரையில vijay அவர்கள் வீடு இருக்கா? இந்த வீட்டு மாடியில தான் vijay அவர்கள் அடிக்கடி வாக்கிங் போவாங்க. இதுக்காக வெளியே பப்ளிக் அப்பியரன்ஸ் கொடுத்தா அங்க வர கூட்டம் சேருமா, அதனால என்னவோ மொட்டை மாடியிலே வாக்கிங் போயிட்டு இருப்பாரு. இது போல போலாமே மேல வந்திருக்காருங்க. வந்து பார்த்தா சடனா ஒரு பையன் அங்கிருந்து எழுந்து வராப்ல. vijay பயந்துட்டு இருக்காரு. திடீர்னுங்க அந்த இடத்துல ஒரு ஒய்பிரிவு பாதுகாப்பு, இதில் ஹைலைட்டு. அது கொடுக்கப்பட்டு அவ்வளோ ப்ரொடெக்ஷன் இருந்தும் அந்த பையன் எப்படி உள்ள வந்தாருன்னு யாருக்குமே புரியல. vijay அவர்கள் அந்த பையனை பார்த்ததும் அப்படியே பேசி கீழே கூப்பிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஒய்பிரிவு அதிகாரிகள் இருக்காங்களே அவங்க கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. அந்த பையனை கீழே கூப்பிட்டு வரதுக்குள்ள அவர் எந்த அளவுக்கு பதுக்கு போகுதுன்னு இருந்திருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன் அவரோட ஹார்ட் பீட்டு. முதற்கட்ட விசாரணையில அந்த பையன் பேர் வெளியே வந்துருச்சு. அது இப்போ வேண்டாம், அந்த பையனோட போட்டோ வேண்டாம், அந்த பையனோட ஃபியூச்சர் இருக்கும். மதுராந்தகத்தை சேர்ந்த பையன் நாங்க. இந்த பையன் நைட்டு இந்த வீட்டோட பின்வாசல் இருக்குல்ல அந்த வழியா வந்துட்டு இருக்காப்பலையா. வந்துட்டு நைட்டு முழுக்க அங்கேயே இருந்திருக்காரு. அடுத்த நாள் வரைக்கும் ஃபுல்லாக அங்கேயே இருந்திருக்காரு. காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் சாப்பாடு தண்ணி எதுவும் இல்லாமல் இருந்திருக்காருங்க அந்த பையன். அதுக்கப்புறம் சாயங்காலம் vijay அவர்கள் மாலை போனாரு சொன்ன பாருங்க வாக்கிங்காக, அப்பதான் பார்த்துருக்காரு. இந்த அளவுக்குலாமா பசங்க இருக்காங்க. ஆக்சுவலா vijay அவர்களோட பையனோட ட்ரெஸ்ஸா என்னவோ தெரியல, ஒரு தகவல் மட்டும் வெளியா இருக்கு. மொட்டை மாடி மேலே இருந்த அந்த உடையை எடுத்து அவர் போட்டு பார்த்து சந்தோஷப்பட்டதாகவும் ஒரு தகவல் இருக்குங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப என்ன ப்ரோ வியர்டா இருக்கு, தெளிவான பர்சன் தான் அப்படின்னு உங்களுக்கே கேட்க தோணுதில்ல. இப்போதைக்கு வெளியே இருக்க தகவல் உளவியல் பாதிப்பு அந்த பையனுக்கு இருக்கலாம்னு சொல்லப்படுது. அவரோட பிஹேவியரை வச்சு இவங்க அப்படி தெரிஞ்சிருக்காங்க, உளவியல் பாதிப்பு இருக்கலாம்னு. நம்ம சென்னை கீழ்ப்பாக்கம் மருத்துவமனை இருக்குல்ல, அங்கதான் அந்த பையனுக்கு பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இதுவும் இப்போ ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. சரி, ஓகே, ரைட்டு. யாரோ ஒரு பையன் வந்திருக்காப்புல, 100% vijay சாரோட ஃபேன் தானா, அதுக்காக தான் வந்திருக்காரா பார்க்கறதுக்காக? எப்படி நம்ம ஒரு பொத்தாம்புதான் முடிவுக்கு வந்துட முடியாதுல்ல. அது பொதுமக்கள் அப்படி வந்தாலும் கூட இவருக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்குறவங்களாம் இல்லையே, நம்ம சந்தேகத்தின் பேரில் ஏதாவது ட்ரை பண்ணி பார்ப்போமேனு பண்ணுவாங்கல்ல. ட்ரை பண்ணணும். சந்தேகப்பட்டாதான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் ஒய்பிரிவு ஆஃபீஸர்ஸும் என்ன பண்ணியிருக்காங்க, ஒருவேளை எதனா வெடிகுண்டுனா வைக்க வந்திருந்தா அது சார்ந்த சந்தேகம் பெருசாக இருந்திருக்கு. இதுக்கப்புறம் போலீஸ் கமிஷனர் கிட்ட vijay அவர்கள் சார்பில் இருந்து அந்த விஷயத்தை தெரிவிக்கிறாங்க. vijay அவர்கள் வீட்டில் வெடிகுண்டு சோதனை நடத்தணும்னு ஒரு கோரிக்கை முன்வைக்கப்படவே அதுக்கப்புறமா இந்த வெடிகுண்டு சார்ந்த நிபுணர்கள் இருப்பாங்களே, அவங்க vijay சார் வீட்டுக்கே வரவழைக்கப்பட்டிருக்காங்க. அங்க ஃபுல்லா தேடுதல் வேட்டை போயிட்டு இருந்திருக்கு. ப்ரோ இது ரொம்ப ஓவரா இருக்குன்னு சில பேர் நினைக்கலாம். தேவைதாங்க அந்த விஷயம்லாம். Because நாம இதுவா இருக்குமா அப்படின்னு அலட்சியத்துல விட போய் தான் பல பெரிய பெரிய நிகழ்வுகள் நடந்திருக்கு. அதை தடுக்கணும்னா அட்டம் பண்ணி போகலாம், தப்பு கிடையாது இது. இதுக்கு மத்தியில தவெக புதிய பொறுப்பாளர்களை நியமிச்சிருக்கு. அதாவது vijay அவர்கள் நியமிச்சு இப்ப அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதுல யார் யாருக்கு என்ன போஸ்ட் அப்படின்ற விஷயத்தை தெளிவா பாத்துருங்க. கழக தோழர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாக கட்டமைப்பை வலுப்படுத்த புதிய பொறுப்பாளர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். இதன்படி கீழ்கண்ட புதிய நியமனங்கள் இன்று முதல் நடைமுறைக்கு வருகின்றன. திரு CTR Nirmalkumar, Madurai மாவட்டம், கழக இணை பொதுச் செயலாளர் மற்றும் தலைமை நிலைய செயல் முதன்மை செய்தி தொடர்பாளர். கூடுதல் பொறுப்பு தகவல் தொழில்நுட்பம், சமூக ஊடக அணி அண்ட் வழக்கறிஞர் அணி. திரு ராஜ்மோகன், பெரம்பலூர் மாவட்டம், துணை பொதுச் செயலாளர், அணி பொறுப்பு ஊடக அணி. மேலும் கீழ்காணும் தோழர்கள் கழக துணை பொதுச் செயலாளர்களாக புதிதாக நியமிக்கப்படுகிறார்கள்.
திருமதி சி விஜயலட்சுமி, நாமக்கல் மாவட்டம். திரு எம் அருள் பிரகாசம், சென்னை மாவட்டம். திரு டாக்டர் ஏ ஸ்ரீதரன், திருநெல்வேலி மாவட்டம். திருமதி எம் சுபத்ரா, தூத்துக்குடி மாவட்டம். மேற்கண்ட புதிய நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கழகத்தின் ஆக்கப்பூர்வ பணிகள் குறித்து எனது உத்தரவு மற்றும் ஆலோசனையின்படியும் கழக பொதுச் செயலாளர் திரு என் ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் அனைத்து நிர்வாகிகளுடன் இந்த புதிய நிர்வாகிகளும் இணைந்து கழக பணியை மேற்கொள்வார்கள். கழக தோழர்களும் அனைத்து நிலை நிர்வாகிகளும் இந்த புதிய நிர்வாகிகளுக்கு முழு ஒத்துழைப்பு நல்கிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரை மனசுல ஒரு வினா இருக்க முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. தவெக தலைமைக்கு உண்மையாவே தலைவலியை யாரு கொடுக்குறா நீங்க நினைக்கிறீங்க? நீங்க கரெக்டா யோசிச்சீங்கன்னா இந்த கேள்விக்கான பதில் கிடைக்கும். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545.
வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.